Show me a throne without a name, the people down to die for. Show me a crown without a
ओ मेरी ज़ोहरा जबी, ओ मेरी ज़ोहरा जबी, मैंने कोई तुझसा हसीं कभी देखा ही नहीं।
आजा रे बदला जा।
SalmanKhan ராஜ்கோட்டில் ஒரு பெரிய ராஜவம்சத்தை சார்ந்தவர், ராஜ பரம்பரை சார்ந்தவர். இன்னும் அவங்க ஊரில் அவரை ராஜா போல தான் அவங்கள பார்த்துக்கிறாங்க. சும்மா இல்லைங்க, இந்தா வச்சுக்கோ மூவாயிரம் ஏக்கர்னு அப்படின்னு கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளுங்க. மக்களுக்காக நிறைய நலன்களை செய்கிறவர். மக்கள் அவர் மேலே எவ்வளோ அபிப்பிராயம் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கிஷோர் அவர் அரெஸ்ட் பண்ணதுக்காக அவங்க பேலஸ்க்கு போனப்போ அப்படியே ஊரில் இருக்க எல்லா மக்களுமே அவங்க பேலஸில் ஒன்று கூடிடுவாங்க. சொல்லப்போனால் அங்கே இருக்க போலீஸ் ஜீப்பை கூட பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே பாசமாக இருப்பாங்க. அவரோட ஒய்ஃப் ராணி சும்மா இல்லைங்க, அவங்களும் வேற லெவலில் அவங்களும் இருப்பாங்க. அவங்க யாருன்னா ராஷ்மிகா தான். ராஜாவை பயங்கரமாக பார்த்துப்பாங்க. சின்ன ப்ராப்ளம்னாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய டான் மாதிரி ஒரு பெரிய கேங் கிட்ட சொல்லி எல்லாத்தையும் சால்வ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நாள் ராஷ்மிகா செத்து போனதுக்கு அப்புறமா அவங்க ஆர்கன் எல்லாம் டொனேட் பண்ணிடுறாங்க. அவங்களுடைய கண், லிவர், ஹார்ட்டுன்னு அதை மூணு பேருக்கு டொனேட் பண்ணிடுறாங்க. ராஷ்மிகா அவங்க மூணு பேர் ரூபத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சல்மான் கான் உயிரோட வாழ்றாரு. இன்னும் அவர் இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து உயிரோட இருக்கும்போது ராஷ்மிகா ஒழுங்காக கவனிச்சிக்கல, அதனால அட்லீஸ்ட் அவங்க செத்ததுக்கு அப்புறமா அவங்க மூலியமாக இருக்கிற அவங்கள வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இதுக்கு நடுவில் சத்யராஜுக்கும் சல்மானுக்கும் ஒரு கிளாஷ். ஸோ சத்யராஜ் அந்த மூணு பேரை கொலை பண்ணணும்னு நினைக்கிறார். சல்மான் இவங்க மூணு பேரையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறார். இந்த ஸ்டோரியை கொஞ்சம் உத்து பார்த்தா ஆர்யா நடிச்ச சர்வம் படத்தை தான் ஞாபகப்படுத்தும். த்ரிஷா செத்து போனதுக்கு அப்புறமா ஹார்ட்டை டொனேட் பண்ணிடுவாங்க. அது ஒரு சின்ன பையன் பாடியில் இருக்கும். அந்த சின்ன பையனுக்கு வில்லன் மூலியமோ த்ரெட் இருக்கும். ஸோ ஆர்யா அவனை காப்பாற்றுவார். என்ன அதில் ஹார்ட்டு மட்டும், பட் இதில் இங்கே ஹார்ட்டு, லிவரு, ஐ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மூணு டிஃப்ரெண்ட் பார்ட்ஸு, மூணு டிஃப்ரெண்ட் பீப்புள், மூணு டிஃப்ரெண்ட் பிளேசஸ் இன் மும்பை. இதை எல்லாத்தையும் காப்பாற்றுறார் நம்ம சல்மான். இதுதான் இந்த படத்தோடைய கதை. ஸ்டோரியாக பார்த்தா கூட இந்த படத்தை கொஞ்சம் ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் படமாக பார்த்தா சத்தியமாக கொஞ்சம் கூட முடியலைங்க. அவ்வளோ கன்றாவியான ஸ்க்ரீன் பிளே, ஒரு சீன் கூட உருப்படியாகவே இல்லை. ஏஆர் முருகதாஸ் அந்த பேர் தாங்க, அந்த ஒரு பேருக்காக தாங்க இந்த படத்தை போய் பார்த்தேனே. பட் அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பயங்கரமாக செஞ்சு விட்டு போயிட்டாருங்க. என்னத்தை சொல்றது, சுத்தமாக முடியலைங்க. இது ஏஆர் முருகதாஸ் படம் போல கொஞ்சம் கூட இல்லைங்க. ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, கேரக்டர்ஸ் எதுவுமே அவரோட டச்சு கொஞ்சம் கூட இல்லைங்க. அப்படி ஒரு மசாலா படம். வேண்டா வெறுப்பா பெத்த புள்ளைக்கு காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி வேண்டா வெறுப்பமா இந்த படத்தை எடுத்துட்டு அதுக்கு சிக்கந்தர்னு பேர் வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏதோ சல்மான் டேட்டு கொடுத்தாரு, ப்ரொடியூசர் காசு கொடுத்தாரு, ஏதோ ஒரு கலப்படத்தை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குப்பையை பண்ணி நம்ம தலையில் நல்ல மசாலாவை அரைச்சி தேய்ச்சி விட்டுட்டு இருக்காரு நம்ம முருகதாஸ். இது ஒரு ரெகுலர் டெம்ப்ளேட் மூவிங்க. ஒரு மாஸ் ஃபைட்டு, ரொமான்ஸு, சாங்கு, அப்புறம் எமோஷன், இப்படியே படம் ஃபுல்லாக இதே டெம்ப்ளேட்டில் தான் மாறி மாறி இந்த படம் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது ரமணா துப்பாக்கி கத்திலாம் எடுத்து வர இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு கேட்க தோணுது. பெர்ஃபார்மன்ஸ் அதை விட கொடுமையா இருக்குங்க. என்னத்தை சொல்றது, சல்மான் என்னத்தை நடிச்சிருக்காரா இல்லையான்னு தெரியல. சும்மா வேணும்னு ஸ்க்ரீன்ல வரணும்னுக்காக வந்தாரான்னு கூட தெரியவே இல்லை. அவர் கொஞ்சம் கூட ஆக்டிங்கே வராதா அப்படின்னு கேட்கணும் போல இருக்கு. புதுசாக வந்தவங்க கூட நல்லா நடிச்சிருப்பாங்க. இந்த மனுஷன் எதுக்கு இந்த படத்தில் நடிச்சாருன்னே தெரியல. அப்படி ஒரு கன்றாவியான ஒரு பாடி லாங்குவேஜ். Because படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வெறப்பா ஒரு ரோபோ மாதிரியே வராரு. கழுத்து மட்டும் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்புதே தவிர உடம்புல கொஞ்சம் கூட ஃப்ளெக்சிபிளே இல்லைங்க. எமோஷன்ஸ் சுத்தமாக ஒஸ்ட்டுங்க. இவ்வளோ கன்றாவியாக ஒரு எமோஷன்ஸ் ஹீரோவை, அதுவும் ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோவை பார்க்கும்போது சீன்ஸில் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதுவும் இந்த சாங் சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது சாங்கெல்லாம் செம்ம ஹெவியாக இருக்குது, டான்சர்ஸ்லாம் செம்ம ஹெவியாக ஆடுறாங்க. பட் அவர் மட்டும் அப்படியே ஸ்லோ மோஷனில் ஆடும்போது பார்க்கும்போது ஐயோ என்னையா பண்ணுற அப்படின்னு கேட்க தோணுது. காஜல், ராஷ்மிகா, ஐயோ ஐயோ அவ்வளோ மேக்கப்பு சுத்தமாக செட் ஆகவே இல்லை. எக்ஸ்பிரஷன்லாம் பார்க்கும்போது செம்ம கிரிஞ்சாகவே இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி முருகதாஸ் அந்த ஷார்ட்லாம் ஓகே சொல்லி அதை வந்து எடிட் டேபிளில் வந்து அந்த படமாக கிரியேட் ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது. இவங்க எல்லாருமே ஏதோ கஷ்டப்பட்டு நடிச்ச மாதிரி இருக்கு. இதுல சத்யராஜ் வேற, எதுக்கு இந்த படத்துல கேஸ்ட் பண்ணாங்கன்னே தெரியல. கேரக்டர் சுத்தமா ஸ்கோப்பே இல்லை, ஆக்டிங்க்கும் ஸ்கோப்பே இல்லை. சரி பாக்கெட் மணி வருது, நம்மளும் ஹிந்தியில நடிச்சு வைப்போம் அப்படின்காக இந்த படத்தை பண்ண மாதிரி இருக்கு. சரி, கமர்ஷியல் மூவில லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, ஹீரோ மாஸ் சீன்ஸ்லாம் ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படின்னு மைண்ட் செட் நமக்கு இருக்க தான் செய்யுது. ஏன்னா இப்போ வர படங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். ஒரு நூறு பேரை அடிக்கிறது, ஒரே கன்னை வச்சுன்னு ஒரு ஆயிரம் பேரை சுடுறது, இல்லை ஒரே கத்தியை வச்சு ஒரு பத்து பேரை சாவடிக்கிறது, இந்த மாதிரி காட்சிகள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாகிடுச்சு. அதனால் மாஸ் ஹீரோ படங்களில் சில லாஜிக்கல் கேள்விலாம் கேட்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு சில சீன்ஸ்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லாஜிக்கே இல்லையடா, கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லையடா, எக்ஸ்ட்ரீம் இல்லாஜிக்கலாக எடுத்து வச்சிருக்கீங்களா, இந்த சீன்லாம் எப்படா உங்களுக்கு யோசிக்க தோணுச்சு அப்படின்னு கேட்க தோணுது. இந்த லாஜிக்கல் கேள்விகள்லாம் இந்த படத்தில் கேட்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எங்களுக்கு புரியுது, இந்த மாதிரி மசாலா மூவிலலாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா ஹீரோ வந்து ஒரு நூறு பேரை அடித்து தூக்கி போடுவார், அவர் ஒரே கன்னில் வந்து ஆயிரம் பேரை சுட்டு தள்ளுவார், இல்லை ஒரே கத்தியை வச்சுன்னு ஒரு நூறு பேரை வந்து வெட்டி வீசுவார். இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் அதை தாண்டி ஒரு சில காட்சிகள் நம்மளால் கொஞ்சம் கூட அக்செப்டே பண்ணிக்க முடியல. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே எல்லா லாஜிக்கல் கேள்வியும் கேட்கலாம். ஆனால் அந்த கேள்விகள்லாம் கேட்டால் இந்த ரிவ்யூவில் பத்தவே பத்தாது. இருந்தாலும் எனக்கு மனசு உறுத்தலாக இருக்க சில லாஜிக்கல் கேள்விகளை இங்கே நான் கேட்டே ஆகணும். நீங்களே அதுக்கு வந்து நியாயமாக இல்லையா நீங்களே சொல்லுங்கள். ஒரு ஃபாரின் டாக்டரை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வெளிநாட்டிலேருந்து வர்றாரு. அவரை வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக இந்த மினிஸ்டர் சத்யராஜ் ஏதோ வேலைகள் பண்ணுறாரு. ஸோ இமிகிரேஷன் அவரை தூக்கி உட்கார வச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கின சல்மான் கான் சத்யராஜுக்கு வீட்டுக்கு போய் அடி அடி துவம்சம்லாம் பண்ணி சூப்பராக பண்ணுறாரு. சரி ஏதாவது பண்ண போறாருன்னு பார்த்தா கட் பண்ண ஒரு ஃப்ளாஷ்பேக்கு.
என்னடானா பிஎம் ஆஃபீஸ்க்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொன்னவொடனே அந்த மாதிரி அந்த மாதிரி டாக்டரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த கர்மத்தை தான் அப்போவே பண்ணி தொலைச்சிருந்தா ஒரு வேலை மிச்சம் தானே, இதை ஏன் ஆரம்பத்திலே பண்ணவே இல்லை அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தை ஸ்டார்டிங்லேயே முடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு மினிஸ்டரு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்னு தெரிஞ்ச உடனே அப்போவே பிஎம் ஆஃபீஸுக்கு ஃபோனை போட்டு அவர் பதவியே தூக்கியிருக்கலாம்ல. அப்படி பண்ணியிருந்தா நிச்சயமாக அந்த படம் உருவாகியே இருக்காது. இதுதான் ஒரு பெரிய லாஜிக்கல் ஓட்டை இந்த கதையில். இதை விட ஜாஸ்தியான ஒரு காமெடி சீன்லாம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் ஃபைட், அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் ஃபைட். அதுவும் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஏதோ வியூவெல்லாம் அமைக்கிற மாதிரி இந்த ஈட்டிலாம் எடுத்துக்கிட்டு அந்த பத்து பேர் சேர்ந்து வில்லன் கேங்கை வந்து குத்துறதெல்லாம் யபா சுத்தமாக முடியல. அதுக்கப்புறமா சல்மான் கான் அந்த ஸ்கார்பியோ காரையே தூக்கி அடித்து சண்டை போடுறதெல்லாம் அல்டிமேட். அந்த ஸ்கார்பியோ சீனை பார்க்கும்போது தெலுங்குல ஜெய் பாலையாவே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு அந்த சீனை பாலையா பண்ணியிருந்தாருன்னா வேற லெவலில் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இந்தி படத்துல இந்த தமிழ் மக்களை ஸ்டீரியோடைப்பிக்கா ஒரு மாதிரி கன்றாவியா காட்டுவானுங்க. அவனுங்க ஹிந்தியே பேசி வெறுப்பேற்றுவானுங்க, தமிழும் பேசி வெறுப்பேற்றுவானுங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்காரங்க ஹிந்தி பேச வராதுங்கிற மாதிரியும் காட்டுவானுங்க, தமிழையும் ஒழுங்கா பேசி தொலைய மாட்டானுங்க. ஹிந்தி டைரக்டர்ஸ்க்கு தமிழ் கல்ச்சர் தெரியாது, அதனால என்னன்னே தெரியாம அவங்க பண்றாங்க, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம முருகதாஸ் தமிழ்காரர் தான், அவரே அந்த சீனை இப்படி ஒரு கன்றாவியா வைக்கும்போது ஐயா முருகதாஸ் உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? அந்த சீனை கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்ல, ஒரு தமிழ் ஆக்டர்லாம் வச்சிருக்கலாம்ல, காஜல் அகர்வால் வச்சா மாதிரி மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் எத்தனையோ தமிழ் ஆக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் வச்சு அந்த சீனை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்ல, பார்க்கும்போது நல்லா இருந்திருக்கும்ல. அவ்வளோ அப்பட்டமாக கன்றாவியாக அந்த சீன் எக்ஸிக்யூஷன் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களே ஒரு தமிழ் கல்ச்சரை காட்டும்போது கன்றாவியாக காட்டும்போது ஒரு நார்த் இந்தியன் டைரக்டர்லாம் காட்டினார்னா இதை விட கன்றாவியாக காட்டுவார்ல. நம்ம கல்ச்சர் தப்பாக தானே ப்ரொஜெக்ட் ஆகுது. அந்த ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் இந்த படத்தை எப்படி எடுத்தீங்க, எப்படி எழுதினீங்க அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது. பொதுவாக படத்தில் ஏதாவது ஒன்று ரசிக்கிற மாதிரி இருக்கணும், பட் இந்த படத்தில் ஒன்று கூட ரசிக்கிற மாதிரியே இல்லை. அவ்வளோ மோசமான சீன்ஸாக இருக்குது இந்த படத்தில். ப்ளஸ்ன்னு சொல்லணும்னா இந்த ஆக்டர், டெக்னீஷியன்ஸ், நிறைய தமிழ் மக்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்ம முருகதாஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்காக ஒரு பெரிய பாராட்டுகளை நம்ம சொல்லலாம். விஷுவலாக அந்த படம் நல்லா ரிச்சாகவே இருக்குது. அந்த ரிச்னஸ் கொடுத்துருக்கிறது யாருன்னா நம்ம கேமராமேன் திரு. அதுக்கும் அவருக்கு நம்ம ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம். பட் இந்த மாதிரி ஹிந்தி படங்களில் வந்து இவன் ரிச்னஸில் நம்ம ரெகுலராக பார்க்குறது தான். அதனால் அது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் இந்த படத்துக்கு பெருசாக ஒன்றுமே கொடுக்கவே இல்லை. ஆனால் இந்த ரிச்னஸ் மட்டும் ஒரு படத்தை வந்து தூக்கி கொடுக்குமா அப்படின்னா சத்தியமாக இல்லை. ஏன் அப்படின்னா கொஞ்சமாவது கதை இருக்கணும், கொஞ்சமாவது ஸ்க்ரீன் பிளே இருக்கணும். அது எதுவுமே இந்த படத்தில் இல்லாதால சுத்தமாக அவ்வளோ ரிச்னஸ் கொடுத்தோம் வேஸ்ட்டு தான். இன்னொரு முக்கியமான கேள்விங்க, நிறைய இந்தி படங்களில் ஏன் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாட்டை வைக்கிறீங்க? அந்த பாட்டை யாராவது உட்காந்து பார்க்குறானுங்களா? இல்லவே இல்லை. அதாவது ஒரு படம் நல்லா இருந்தாலாவது இல்லை அந்த பாட்டு நல்லா இருந்தாலாவது ஆடியன்ஸ் இருந்து பார்த்துட்டு போவாங்க. இந்த படமே எப்படா முடியும், எப்படா வெளியில போவோம்னு ரெடியாக இருக்கானுங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் ஒரு படம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பாட்டை வைக்கிறீங்க.
யாருமே தியேட்டரில் இல்லைங்க, எல்லாருமே எழுந்து போயிட்டாங்க. நான் கூட போயிட்டுருப்பேன். ஏன்னா நான் பின்னாடி ஏரோவில் உட்காந்ததால் முன்னாடி இருக்க மக்கள்லாம் போட்டுன்னு நான் அமைதியாக உட்காந்து அந்த பாட்டை பார்த்துட்டு அப்புறமா தான் கிளம்புனேன். மற்றபடி இந்த படம் வந்து வெறும் எம்டி தாங்க. ஓவரால் இந்த படத்தை பற்றி என்னத்தை சொல்கிறது, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
No comments, simply waste.